வணக்கம் நண்பர்களே. இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு விடயம் இன்றைய நாளில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையின் அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச அணி எந்த தொடருக்கு தேவை என்று சொன்னால் ஜிம்பாப்வே தொடருக்கு. ஜிம்பாப்வேயில் இடம்பெறுகின்ற மூன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளில் ஆடிய பிறகு ஆசிய கிண்ணத்துக்கு இலங்கை அணி புறப்பட்டு செல்ல போகிறது. ஆசிய கிண்ணம் தான் பிரதானம். அதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்மட்டில் இம்முறை இடம்பெற போகிறது. எட்டு அணிகள். நடப்பு சாம்பியனான இந்தியா, நடப்பு சாம்பியன் என்று சொல்லும்போது நாங்கள் கண்ட மிக பெரும் தோல்வி எங்கள் கண்முன்னே வந்து நிழலாடி விட்டு போகும். இலங்கை அணி அடைந்த தோல்வி, அதுவும் ஆசிய கிண்ண இறுதிப் போட்டியில் சிராஜின் பந்துவீச்சிலே சகல விக்கெட்டுகளையும் இழந்து தோற்று போனதெல்லாம் எங்களுக்கு மறந்து போகாது. ஆனால் அது ஐம்பது ஓவர் ஃபார்மேட். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்தவரையில் இலங்கை தான் இப்போது சாம்பியன். கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதே போன்ற மத்திய கிழக்கில் இடம்பெற்ற வேளையில் இலங்கை அணி சாம்பியனாக இருந்தது தசுன் சாணக்க தலைமையில். எனவே நடப்பு சாம்பியனாக ஆசிய கிண்ணத்தின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இருக்கின்ற இலங்கை மீண்டும் அதை வென்றெடுக்க வேண்டுமாக இருந்தால் தலை சிறந்த அணி என்று சொல்ல வேண்டும். அண்மைக்கால இலங்கையின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச பெறுபர்கள் அவ்வளவு திருப்தி இல்லாமல் போயிருக்கிறது பங்களாதேஷுடனான தோல்விக்கு பிறகு. எனவே அணியிலே ஒரு மாற்றம் வேண்டும், நல்ல கட்டமைக்கப்பட்ட அணி ஒன்று வேண்டும் என்று இலங்கை ரசிகர்கள் பார்த்திருக்கும் நேரம் எப்படியான குழாம் அறிவிக்கப்பட போகிறது என்ற கேள்விக்கு அண்மையில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் பதில் வழங்கியிருந்தது. லங்கா பிரீமியர் லீக் போட்டிகள் வருகின்ற நவம்பர் டிசம்பர் மாதங்களில் தான் இடம்பெறும். அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்துக்கான தயார்படுத்தலாக இடம்பெறும். எனவே அதற்கு முதல் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி தொடர் ஒன்று நடத்தப்படும். அந்த தொடரிலிருந்து தான் வீரர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என்று. அந்த தொடர் வருகின்ற ஏழாம் தேதி இடம்பெற போகிறது. கொழும்பு எஸ்எஸ்சி மைதானத்தில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் உருவாக்கப்பட்ட மூன்று அணிகள் ப்ளூ, கிரே, கிரீன் ஆகிய மூன்று அணிகள் மோதிக்கொள்ளப் போகின்றன என்று தெரியும். இதற்கான ஐம்பத்தைந்து பேர் கொண்ட குழாம் வீரர்களின் பெயர்கள் இன்றைய நாளில் அறிவிக்கப்படுகிறது. மூன்று குழாம்களாக பிரிக்கப்பட்டு அந்த மூன்று குழாங்களிலும் மொத்தமாக ஐம்பத்தைந்து வீரர்கள் உள்ளடக்கப்படுகின்றார்கள். அந்த மூன்று அணிகளுக்கு தலைவர்களாக இலங்கை தேசிய வெள்ளைப்பந்து அணியின் தலைவரான சரித் அசலங்க, கமிந்து மெண்டிஸ் மற்றும் துனித் வெல்லாலகே ஆகியோர் பெயரிடப்படுகின்றார்கள். அணி தெரிவுகளை பொறுத்தவரையில் சிறப்பாகத்தான் இருக்கிறது. நான் அணிகளில் பெயரிடப்பட்டுள்ள வீரர்களின் பட்டியலை கொண்டு வரப்போகிறேன். அதுக்கு பிறகு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். யார் யார் இதிலே சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும், கட்டாயமாக விடுபட்டு போனார்கள், அதுபோல யார் யார் இதிலே சேர்க்கப்பட்டது தேவையில்லை என்று சொல்லி சொல்லுங்கள். அவதானித்து பார்த்தவரையில் அஞ்சலோ மேத்யூஸின் பெயர் இதிலே இல்லை. எனவே அவர் இப்போது இலங்கையின் கழக அணிகளுக்கான போட்டிகளில் ஆடி வருகின்றார். அவர் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து தான் ஓய்வு பெற்றார். வெள்ளைப்பந்து போட்டிகளில் தன்னுடைய சேவை தேவையாக இருந்தால் தான் எந்த வேளையிலும் தயாராக இருக்கிறேன், அதற்காக தன்னை உடல் ரீதியாக தயார்படுத்திக் கொடுத்தான் இப்பொழுது கால்ஸ் அணிக்காக தான் கழக மட்ட போட்டிகளில் ஆடி வருவதாக அண்மையில் கூட மேத்யூஸ் தெரிவித்திருந்தார். ஆனால் பெரிய அளவில் மிகச்சிறப்பான ஆட்டங்கள் எதுவும் கிடையாது. பந்து வீசவும் முனைந்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அவர் மட்டும்தான் மிஸ்ஸிங் பர்சன்ஸில் முக்கியமானவராக எனக்கு தெரிபவர். மற்றபடி அநேகமானோர் பெயரிடப்பட்டுகிறார்கள். இலங்கையின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச குழாமில் முன்பு இடம் பிடித்து அணியில் ஆடி வந்தவர்கள் பல பேர் வெளியே போய் மீண்டும் அணிக்குள்ளே வருவதற்கு முனைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது பெயர்களும் இங்கே இருக்கின்றன.
இப்பொழுது மூன்று அணிகளையும் நாங்கள் பார்க்கலாம். எஸ்எல்சி டி டுவெண்ட்டி என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் டி டுவெண்ட்டி முக்கோண தொடர் வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் கொழும்பு எஸ்எல்சி மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. இதில் ஆடப்போகின்ற மூன்று அணிகளில் ஒன்றான எஸ்எல்சி ப்ளூஸ், அதாவது நீல அணியை பொறுத்தவரையில் அணியின் தலைவராக துனித் வெல்லாலகே பெயரிடப்பட்டுகிறார். பத்தும் நிசங்க, விஷேன் ஹலம்பகே, குசல் பெர்ரா, தனஞ்சய டி சில்வா, அஹான் விக்ரமசிங்க, தசுன் சானக, ஜெஃப்ரி வெண்டசே, அகில தனஞ்சய, மதீஷ பத்திரன, டில்ஷான் மதுசங்க, லிலான் ரங்கன, முகமது ஷிராஸ், ரவீந்து பெர்னாண்டோ, அஷேன் பண்டார, நிஷான் மதுஷ்க மற்றும் செனித்த ஹலம்பகே ஆகியோர் பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். அண்மை காலமாக உள்ளூர் போட்டிகளில் மிகச்சிறப்பாக ஆடி வந்த ஹலம்பகே சகோதரர்கள் இரண்டு பேரும் பெயரிடப்பட்டிருப்பதோடு மூத்த வீரர்கள், முன்பு இலங்கை அணிக்கு பல்வேறு வகைப்பட்ட ஃபார்மேட்டுகளிலும் தலைமை தாங்கி இருந்த தசுன் சானக, தனஞ்சய டி சில்வா ஆகியோரும் இந்த அணியிலே பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். குசல் பெர்ரா முன்பு இலங்கை அணியின் தலைவராக இருந்தவர் தான். தனஞ்சய டி சில்வா அண்மை காலமாக இலங்கையின் டெஸ்ட் அணியில் இடம்பெற்றிருந்தாலும் வெள்ளைப்பந்து அணிகளில் அவர் சேர்க்கப்படவில்லை என்பதை பார்க்கிறோம். பத்தும் நிசங்க இந்த அணியிலே இருந்தாலும் அணிக்கு தலைவராக துனித் வெல்லாலகே பெயரிடப்பட்டிருப்பது தெரிவாளர்கள் ஒரு சில விடயங்களில் முக்கியமான கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை காண்பிப்பதாக இருப்பதாக நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை இதை பற்றி சொல்லுங்கள். இலங்கையின் அநேகமான சிரேஷ்ட வீரர்கள் என்று கருதப்படக்கூடிய வீரர்கள் அத்தனை பேரும் இந்த குழாமிலே உள்ளடக்கப்பட்டிருப்பதை காண்கிறோம். அதே போல ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இம்முறை எடுத்திருக்கின்ற ஒரு முடிவு, மூத்த முன்னாள் தலைவர்களை விட இளம் தலைவர்கள், அடுத்த கட்ட தலைவர்கள் என்று கருதப்படக்கூடியவர்களை இந்த அணிகளின் தலைவர்களாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் குசல் மெண்டிஸுக்கு தலைமை பதவி வழங்கப்பட்டிருக்கவில்லை. அவருக்கு ஆன தலைமை பதவி முடிந்து போன கதை என்று தேர்வாளர்கள் கருதுகின்றார்கள் போல தெரிகிறது. அது நல்லது. அடுத்த அணி பச்சை அணி. இந்த அணிக்கு கமிந்து மெண்டிஸ் தலைவராக இருக்கின்றார். இந்த அணியிலே குசல் மெண்டிஸ், லசித் குருஸ்புள்ளி, சதீர சமரவிக்ரம, பானுகு ராஜபக்ச, பவன் ரத்நாயக்க கமிந்து மெண்டிஸ் அணியின் தலைவர், சாமிக்க கருணாரத்ன, துஷான் ஹேமந்த், ட்ரெவின் மேத்யூஸ், நுவான் துஷார, துஷ்மந்த சமீர, பிரமோத் மதுஷான், ஜனித் லியனகே, துலாஜ் சமுதித்த, தரிந்து ரட்நாயக்க, நிமேஷ் விமுக்தி மற்றும் காமில் மிஷார, லஹிரு மதுசங்க, சொனால் தினோஷி என்று பத்தொன்பது பேர் இந்த குழாமிலே இருக்கின்றார்கள். அடுத்த அணி கிரே அணி, சாம்பல் அணி. அந்த அணியின் தலைவராக இலங்கையின் வெள்ளைப்பந்து அணியின் தலைவர், இலங்கையின் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச அணியின் தலைவரான சரித் அசலங்க பெயரிடப்பட்டுகிறார். இந்த அணியிலே தினேஷ் சந்திமால், நிரோஷ டிக்வெல, லஹிரு உதார, நுவனிந்து பெர்னாண்டோ, சரித் அசலங்க அணியின் தலைவர், ரமேஷ் மெண்டிஸ், சமிந்து விக்ரமசிங்க, விஜயகாந்த் வியாஸ்காந்த், மஹீஷ் தீக்ஷண, இஷான் மாலிங்க, பிடரோ பெர்னாண்டோ, கருக்க சங்கேத், மொவின் சுபசிங்க, மிலான் ரத்நாயக்க, மேலோன் ஹன்சக, சஹான் ஆராய்ச்சிக்கு, ஷெவோன் டேனியல், சினே ஜெயவர்தன் ஆகியோர் பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். அண்மை காலமாக அணிக்குள் வருவதும் போவதுமாக இருந்த அஷேன் பண்டார போன்றோருக்கான வாய்ப்பு இம்முறை வழங்கப்பட்டிருக்கவில்லை என்பதை பார்க்கிறோம். அதுபோல தொடர்ந்தும் பிரபாத் ஜெயசூரியவை வெள்ளைப்பந்து போட்டிகளிலிருந்து விலக்கியே வந்திருக்கின்றார்கள். அதைவிட எல்லாம் நல்ல விடயமாக ரசிகர்கள் உடனடியாக அவதானித்திருக்கக்கூடிய ஒன்று, அவிஷ்க பெர்னாண்டோவுக்கு இடம் வழங்கப்பட்டிருக்கவில்லை. அவிஷ்க பெர்னாண்டோ என்ன காரணத்துக்காக இந்த அணிக்குள்ளே வந்தார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. பொதுவாக அண்மை கால வேடிக்கையான பழமொழியாக சொல்வார்கள், ஒட்டகம் ஏன் நீச்சல் குளத்துக்குள்ளே வந்தது என்று, அதுபோல அவரை என்ன காரணத்துக்காக அணிக்குள்ளே கொண்டு வந்தார்கள் என்று தெரியாத மாதிரி பங்களாதேஷ் அணிக்கு எதிரான டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளில் கொண்டு வரப்பட்டிருந்தார். மிக மோசமான பெறுபவர்கள். அவரை மாற்றுவதற்கான முனைப்பை காண்பிக்கவே இல்லை மூன்றாவது போட்டி வரை. எனவே அவருக்கான வாய்ப்பு வழங்கப்பட்டது அநியாயம். அந்த இடத்துல தினேஷ் சந்திமால் கொண்டு வந்திருக்கப்பட்ட பட்டிருக்க வேண்டும். குறிப்பாக அவர் குழாமிலே இருந்தார் என்று சொல்லப்பட்டிருந்த நிலையில் இப்போது இந்த குழாமில் ஐம்பத்தைந்து வீரர்களில் அவர் உள்ளடக்கப்படவில்லை. என்னை பொறுத்தவரையில் இதுதான் இலங்கையின் மிகச்சிறந்த ஐம்பத்தைந்து வீரர்கள் கொண்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டி குழாமாக இருக்க வேண்டும். அதாவது இலங்கையிலே ஆடி வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளை ஆடி வருகின்ற வீரர்களில் இவர்கள் ஐம்பத்தைந்து பேர் தான் டாப் பிப்டி ஃபைவ் பிளேயர்ஸ், ஐம்பத்தைந்து மிகச்சிறந்த வீரர்கள். இதில் இருந்து யார் யாரை இலங்கையை தேர்வாளர்கள் தெரிவு செய்ய போகிறார்கள்? இறுதியாக தெரிவு செய்யப்பட போகின்ற பதினைந்து பேர் பெறுபர்கள் வாயிலாகத்தான் தெரிவு செய்யப்பட போகின்றார்கள் என்பது ஒரு பக்கம் இருக்க, அவர்களது கடந்த கால சாதனைகளும் கணக்கில் எடுக்கப்படும், அவர்களது அனுபவமும் கொண்டு வரப்படும். ஆனால் பெறுபர்கள் மூலமாக முன்னைய அனுபவங்கள் முந்தப்பட வேண்டும் என்பதுதான் நான் விரும்புகின்ற விடயம். இப்போது தசுன் சானக, தனஞ்சய டி சில்வா, தினேஷ் சந்திமால், சாமிக்க கருணாரத்ன, பானுக ராஜபக்ச, குசல் பெர்ரா போன்றோர் அனுபவம் வாய்ந்த வீரர்கள். இலங்கைக்கு முன்பு தனித்து நின்று பல போட்டிகளை வென்று கொடுத்தவர்கள். ஆனால் இப்போதைய நிலையில் அவர்களில் ஒரு சிலர் ஃபார்மில் தடுமாறுவதை பார்க்கிறோம். இன்னும் முழுமையான தங்களுடைய திறமை வெளிப்பாட்டை காண்பிக்கவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்களை விட பொருத்தமான இளம் வீரர்கள் பல பேர் வந்து கொண்டிருப்பதையும் அவதானிக்கிறோம். எனவே தேர்வாளர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எவ்வாறு இருக்கும்? இந்த வீரர்கள் தங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை இந்த ஆறு போட்டிகளிலும் அதுக்கு பிறகு ஏழாவதாக இடம்பெற போன்ற இறுதிப் போட்டியிலும் காண்பிப்பார்களா? காண்பித்து அணிக்குள்ளே வருபவர்கள் சர்வதேச போட்டிகளில் தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்வார்களா? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. என்னை பொறுத்தவரையில் இவர்கள் தெரிவு செய்யப்பட்ட விதம் சரியாகத்தான் இருக்கிறது. இனி தங்களது திறமையை அவர்கள் எவ்வாறு வெளிப்படுத்தப் போகின்றார்கள் என்பதுதான் இப்போது நாங்கள் ஆர்வத்தோடும் கொஞ்சம் பதற்றத்தோடும் பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். எனவே S L C T twenty Lanka Premier League மூலமாக அணிகளுக்கு வீரர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்க வேண்டியதை இப்போது தற்காலிகமாகவது ஒரு தெரிவு தொடராக நடத்தப் போகிறது. அதை சரியான முறையில், நேர்த்தியான முறையில் இந்த வீரர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அண்மை காலமாக உள்ளூர் போட்டிகளில் சகோதரி வீரராகவும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி வந்த அபினாஷ், மேர்வின் அபினாஷ் உபாதை காரணமாக பிஆர்சி அணிக்காக கடைசி ஒரு சில போட்டிகளில் ஆடியிருக்கவில்லை. அவருக்கு கிடைக்காமல் போன வாய்ப்பு உண்மையில் துரதிருஷ்டவசமானது. தீசன் விதுஷன் தன்னை வெள்ளைப்பந்து போட்டிகளில், குறிப்பாக ஒரு நாள் போட்டிகளில் தன்னை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தி வருகின்றார். அதை அவர் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலும் காண்பிக்க வேண்டும். தேர்வாளர்களும் அவரது பக்கம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதையும் இங்கே கவனித்து வைக்கிறோம். அவிஷ்கவை போல, அஷேன் பண்டாரவை போல அண்மை காலமாக தேர்வாளர்களின் கவனத்தை ஈர்க்காமல் இப்பொழுது விலகி போயிருக்கின்ற வீரர்கள் யாராவது இருந்தால், லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளை ஆடியவர்கள், இல்லாவிட்டால் இலங்கையின் உள்ளூர் போட்டிகளில் ஆடியவர்கள், அப்படியானவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை பற்றியும் கீழே காமெண்ட்ஸில் குறிப்பிடுங்கள். இவை பற்றி நாங்கள் தொடர்ந்து நேரலையில் வரும்போதும் இன்னும் தொடர்ந்து வரும் நாட்களிலும் உரையாடுவோம். ஆகஸ்ட் ஏழு முக்கியமான நாள். அன்றைய நாளிலிருந்து இடம்பெறப்போகின்ற இந்த ஏழு போட்டிகளையும் அவதானித்திருப்போம்.